வெந்நீர் வச்சிருக்கீங்களாக்கா?
வெந்நீர் தான்.
வெந்நீர் தான் அது.
போட நேரம் ஆயிடுச்சா? அதில் தடைக்க நூக்கு.
கையை மட்டும் அசைச்சு
நின்னுங்க.
இங்கிட்டு வாப்பா.
ஒன்றும் பண்ண வேண்டாம். கத்தி வச்ச உடனே நீங்க தனியா அங்கிட்டு கிளம்பிடுங்க.
ஆமாம்,
கொஞ்ச நேரத்துக்கு அழுவேன், அப்புறம் இது
காவாயிரும்.
கோபி.
அப்புறம் போட்டோ எடுக்க வை, அப்புறம் போட மாட்டேன்.
இதெல்லாம் அவன் பெரிய ஆளானோன்னா காட்டுறதுக்கு அவ்வளோதான்.
சும்மா
வைக்கிறதுனால கத்தி நல்லா கூச்சமா இருக்கும். பரவாயில்ல, நல்லா சுத்தமாக
ம், மெதுவா மெதுவா மெதுவாக எடுங்க.
குளியாட்டவே இல்லை காளியம்மா தலையே.
இருந்தாலும் சுத்தமாக்கத்தால
இப்போதான் வந்து
ரெண்டு வட்டம்.
ரெண்டு தடவை தான் இப்போ குளிப்பாட்டி டாக்டரை கேட்டுட்டு தான் இப்போ முடியே இறக்குறது.
மறைக்காத மறைக்காத.
முடி நிறைய
இங்கிட்டு போகாத, இங்கிட்டு வா, கட்டி விட்டுருவா.
தட்டி விடாதுக்கா.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அம்மா பக்கத்தில் போய் நில்லு, வா.
பாட்டா.
டக்குன்னு இங்கே போங்க. கோவி
என்
பாப்பா, மறைக்காத
பாட்டாப்புல தெல்ல வச்சிடணும். என் மனசுக்குள்ள இருக்கிற ராராட்டு பூரா நான் படிக்கணும். அப்புறம் நான் போன பிறகு போட்டு அந்த ராராட்டு பூரா கேட்கணும்.
நல்லா ராராட் பண்ணி சேவ் பண்ணி கொண்டு
பாப்பா, தள்ளுறா டேய்.
ஆமா, அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கு. நான் பாட்டு படிக்கிறேன், எனக்கு போனை ரெக்கார்ட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஃப்ரீயா இருக்கும்போது வாங்க, ரெக்கார்ட் பண்ணிடுவோம்.
இன்னைக்கு முடியாதது.
நம்ம பாட பாட அப்படியே அவங்கள்ட்ட ரெக்கார்ட் பண்ண
தூங்கிடுவேன். அது நல்லா ராராட்.
தைரியம்
இறக்கணும்னா அது ஏன் இறக்கணும்னா பார்த்து இறக்கணும். நரம்பு மேலே இருக்கு.
மேல
அது
பாப்பா, நீ அவ பக்கத்தில் மட்டும் நிற்காத, தள்ளி வா.
நீ வந்து பிள்ளையார் கோயிலுக்கு நீ தான் இறக்க போற. இங்கதான் காட்டு கோயிலுக்கு தான் வந்து அவங்க கலையாத்திப்பட்டியில் அவங்க இறக்கணும்.
அது கொஞ்சம் கொஞ்சம் இதாக வைக்கிறேன்.
நரம்பு வந்து மேலே இருக்கு, சதை
<laughs>
துணி ஒண்ணும் பண்ணாதுப்பா. மண்டை தேடி மண்டை இறுக்கமா
தம்பி இந்த கையை அங்கிட்டு பாரு.
அப்புறம்
ம். கொஞ்சம் கையை ஆ.
ஒன்றும் அவசரம் இல்லை, அவசரப்படக்கூடாது.
நம்மள சாமி அவனுக்கு வாங்கணும். இந்த கையை இது கொடுக்குறாங்க.
கை வந்து இங்க நீ தலைக்கு புடிச்சிருக்கேன், நீ புடிச்சிருக்கேன்.
அதுதான்.
குடுமியை புடிச்சு ஏய், என் முடிய புடிச்சுக்கிறேன், என் முடிய புடிச்சுக்கிறேன், என் பிறந்த முடிய
குடுமியை இப்படியே புடிச்சிருக்கேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என்ன தம்பி எப்படி பிள்ளை?
புடிச்சுக்கிறேன்.
ம்.
ஏ சொல்லு, என் பிறந்த முடிய புடிச்சுக்கிறேன்.
எனக்கு வந்து அவங்க அம்மா முடி இறக்குனா முத முடி. இப்போ அவனுக்கு வந்து இவ இறக்குறா.
ஒரே விருதத்துல வீட்டுக்காரன் சரியில்லை. நம்ம இந்த தொழிலை நம்ம பார்த்து பொழைக்கணும் அப்படின்ட்டு இந்த பள்ளிக்கூடத்துக்கு வேலை பார்த்துட்டேன் பொழைச்சேன். ரெண்டு பிள்ளைங்க படிக்க வச்சு இந்த வாசலை கூட்டிகிட்டே பொழைச்சேன்.
சரிம்மா சரிம்மா.
போட்டுக்கிட்டு வந்து இந்த வீட்டு வாசலை கூட்டிகிட்டே பொழைச்சேன். இவனை பெற்று பிள்ளைக்கு முடி இறக்கி வச்சு. சரிம்மா சரிம்மா சரிம்மா. எங்களை பதட்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க தான் படபடப்பா இருக்கீங்க.
இல்லை இல்லை, அவ
அப்பு குட்டி வயிறம் எங்க? ஆயாட்டு வயிறம் எங்கடி? அப்படியே இருங்க, அப்படியே இருங்கடி. சமைச்சு தலையை தூக்காதீங்கடி பட்டு. இந்த அவ்வளோதாண்டி, அவ்வளோதாண்டி, அவ்வளோதாண்டி பட்டுக்குட்டி.
அவ்வளவுதாண்டி, அவ்வளவுதாண்டி, கொஞ்சம் தாண்டி, பாதி கரை போயிருச்சுடி.
கோவிக்காக்காவுக்கு இறக்கணுமே, ஊரே மல்லு கட்டணுமே. பிறந்த முடிக்கு பேசாம இருந்துச்சு.
எல்லா முடியும் சும்மாதான் இருந்துச்சு, அங்கதான் கத்துச்சு.
அங்க அங்கேயும் சரி, திருச்செந்தூர்லயும்
அதெல்லாம் திருச்செந்தூர்ல தான் ஓவரா கத்துச்சு. அப்புறம் அமைதி ஆயிடுச்சு போனை கொடுத்தோடனே.
இங்க ஒரு கோயில்ல போய் எடுத்தோம்ல, பாட்டெல்லாம் பாட வச்சு உட்கார வச்சோம்ல.
சரிம்மா சரிம்மா.
ம்.
அதே அந்த போனை கொடுத்துட்டு தானே சும்மா இருந்துச்சு. ஆனா போனை கொடுத்தா சும்மா இருக்கும்.
ஆமா வைரம், ஆமாடி தங்கம்.
ஆனா பிறந்த முடிக்கெல்லாம் அழுகல.
இல்லை, இருக்கட்டும், அவன் வேர்க்கும் ரொம்ப.
முடி அடர்த்தி அப்படி இது.
ஆமா.
அவ்வளவுதாண்டி வைரம். இந்த இருக்குல்ல பட்டு தங்கம்.
நீ காலை போய் கூசிக்கிட்டு இருக்கீங்க? முடி இறக்கி
ஆளை கூசாத.
ஆட்டாதப்பா, ஆட்டாதப்பா, அது ஆட்டாத.
புதுசா இருக்கப்போ ஏன் புதுசரியா?
கூசாதீங்க.
அவங்க செக்கு வந்தாக்க காலை துவைச்சாக்க மணி அழுகாம இருக்கு.
அம்புட்டு தாண்டி, அம்புட்டு தாண்டி. தலை ஃப்ரீயா இருக்கும்படி வேர்க்காதடி பட்டு.
கூசாதீங்க காலை.
தண்ணி அந்த ஃபேனை மட்டும்
இந்த அம்புட்டு அம்புட்டு
ம் ம்.
தண்ணி போச்சு சில்லுன்னு போயிரும் தானே ஆஃப் பண்ணி விட்டுருவேன்.
அவ என்னமோ கேக்குறாங்க, என்னன்னு கேளுங்க.
சரிடி தங்கம், சரிடி தங்கம்.
அமுட்டா அமுட்டா அமுட்டா.
அவ்வளவுதாண்டி, அவ்வளவுதாண்டி, அவ்வளவுதாண்டி.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஆமா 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 ஆமா.
வேண்டாமடி பட்டு, வேண்டாம் வைரம். யாருக்கு
ஆ, இறக்கி முடிக்க போறா அவன்.
வர சொல்லு.
இந்த அந்த பாட்டு படிச்சாச்சு.
இருக்கட்டி இருக்கட்டும். பாட்டு பாடி பேசாம.
கண்ணே ராரிரோ ராராரோ.
அவனை உத்து பார்த்துக்கிட்டு இருக்கு குட்டச்சி. இப்படித்தான் நீ கத்துன.
கீழே கரேறி என் கண்ணே திருச்சியிலே போயிறங்கி.
சோரியா சரியா.
அம்பிட்டேன் அம்பிட்டேன் அம்பிட்டேன். என் தருச்சிக்கே காத்தலுள்ள
இந்த நரம்பு முட்டிங்க அப்படியே விதைச்சு.
என் கண்ணே கருமறுக்க பேரழக. இப்படி இப்படி ஆட்டி ஆட்டி
அம்புடு
அம்பிட்டு அம்பிட்டு என்ன ஃபேஷனா?
முடி இறக்கும் போது எப்படி ஆட்ட முடியுமா?
நீ என்னடி தங்க ஃபேஷனா?
சரிம்மா சரிம்மா சரிம்மா. வாண்டாமுடா வாண்டாமுடா. பட்டு பட்டு
சரியா.
பட்டாமுடா பட்டுக்குட்டி. சரிம்மா சரிம்மா.
இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு.
சரிம்மா சரி சரி சரிம்மா. யார் எடுத்தது? யார் எடுத்தது? இந்த பாட்டி அடிச்சிருவோமா? பாட்டி அடிச்சிருவோமா? பாட்டி அடிப்போமாடி?
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
ம்.
Row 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 row. இந்த பாட்டு பாடு.
பார்த்தா பாப்பா ஆட்டாத.
இந்த கண்ணே
சரிம்மா சரிம்மா.
தொட்டிலே
அவ்வளவுதாண்டி. Row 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 row.
இப்படி இப்படி தூண்டில தட்டுமா அந்த என் கண்ணே அண்ணழுதா பொன்னரங்கோ.
சரிம்மா சரிம்மா.
கொஞ்சோண்டு இருக்கு, பின்னாடி முன்னாடி இருக்கு.
வாண்டாம் வாண்டாம். யாருடி எடுத்தது வைரத்தை? யார் எடுத்தது?
கிட்டத்தில் அவனுக்கு சவுண்டு கேட்குற மாதிரி பாரு.
ஆ ஆ
ஓ தோல்ல தோல்ல தோல்ல
கொஞ்சம் கொஞ்சம் பெருசானா ரொம்ப முடி இறக்குறது சிரமம் தானோ? அவ்வளவுதாண்டி அவ்வளவுதாண்டி.
தோலால போடல.
இந்த எங்கன பாருங்க,
ம்.
கண்ணே செல்ல தம்பி
நேர பாருங்க. வேண்டாம்டி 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 வேண்டாம்.
இது கொஞ்சம் இருந்தாலும் இருந்துட்டு போய் விடு.
இல்லை இல்லை, இப்படி இருக்கிறதா தேவை. அடுத்த முடிக்க நல்லா மேல போடு.
இழுத்துட்டு போதும், ரொம்ப போட்டு இழுக்க
ம்
அப்புறம்
அதை எடுத்து விடுவோம்.
ரெண்டாவது முடிக்க அம்மாவை நல்லாவே எடுக்கும் அம்மாவே.
ம்.
விட்டுடுங்க.
வேணாம் அத்தை, அந்த இடத்துல எதா இருக்கு, வேணாம் வேணாம், இருக்கட்டும். அந்த இடத்துல இதுவாக இருக்கு.
இருக்கட்டும், அந்த ஒரு இடத்துல மட்டும் எடுக்கலாம்.
வேணாம் வேணாம், போதும் போதும். ஆ
சரி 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 சரி.
சரிம்மா சரிம்மா, அவ்வளவுதாம்மா அவ்வளவுதாம்மா அவ்வளவுதாம்மா.
அத்தை போதும் தா, ரத்தம் வர மாதிரி இருக்கு.
போதும் போதும் போதும்.
ஆ.
சரிம்மா சரிம்மா சரி. யார் அடிச்சது?
வேணாண்டா வேணாண்டா, அவ்வளோதான்டா.
யார் அடிச்சது? யார் அடிச்சது?
நீ எடுக்கிற கண்ணுக்கு போவாங்க.
வைரம் யாருடி?
ம்
யாருடி அடிச்சது? ஏம்பா யாரும்மா அடிச்சாங்க? சரிம்மா சரிம்மா
சட்டையை கழட்டி.
சரிம்மா சரிம்மா.
நீ தானே எடுத்த முடியும், எடுத்து விடு.
என்னம்மா என்னம்மா?
<laughs>
அப்படியே வச்சுக்கோங்க அம்மா அங்க.
கோயிலில் தானே எடுப்பேன்.
ம். ஆ ஆ.
வா.
கொண்டாங்க போனோம்.
சரி சரி சரி.
<laughs> என்னடி செல்லம்?
வாழைப்பட்டை கூடுல உள்ள வைக்கணும்.
ஆமா.
வாழை வளர நல்லா இருக்கும். வாழைப்பட்டை கூட
தோண்டிட்டு வச்சுக்குவாங்க.
இந்த ராமி, இந்த இருக்குங்க.
ஜெகனை வாங்கி நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கு.
சும்மா கையாலே தோண்டிட்டு
நல்லா ராராட்டு, நல்லா ராராட்டு
நல்லா இருக்கும் பாரு அதுல.
ம்.
ராராட்டு இதுல
என் மனசுல இருக்கிற ராராட்டு பூரா ஆட்ட ஆக
நீ ஒண்ணும் பண்ணாது. தண்ணி பட்ட ஒன்னதே நரம்பு மேலே
ஆ எல்லாம் வச்சாச்சு.
கருங்கருன்னு முடி இறக்கி சும்மா அது பண்ணக்கூடாது. கருங்கருன்னு தண்ணி காய வச்சு பிள்ளைய குளியாட்டிட்டு பவுடர் அடிச்சு அதுக்கப்புறம் சட்டை போடுங்க.
புளி ஆட்டுவாங்க, புளி ஆட்டுவாங்க.
குளியாட்டணும்யா முடி இறக்கி.
வாங்கிக்கோங்க.
கொஞ்ச நேரம் இந்த தாத்தாடி கொண்டாங்க.
இங்கிட்டு நின்று வாங்கிக்கிறவங்களா?
இங்கிட்டு நின்று நேரம் வைங்க.
ஆ.
யார் அடிச்சது? இந்த தங்கத்தை யார் அடிச்சது? அடிச்சிருவோம், இந்த அதையும் அடிச்சிருவோம், அடிச்சிருவோம்.
என் கண்ணே மோகத்தாலே கட்டி வரும்.
அவ்வளவுதாம்மா அவ்வளவுதான். சரி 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 சரிம்மா.
தம்பி
கலக்கி ஊத்துறேன் என்ன, இனி பொங்காது. கலக்கி ஊத்திட்டோம்னா பொங்காது. சரிம்மா சரிம்மா.
பாஸ் இங்கே பாருங்க, பாஸ்.